ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏர்முகம். உலகெங்கும் உள்ள தமிழ் நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியதுங்க சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலாபலன்களை பற்றி பார்க்க போகிறோம். சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்குமா அல்லது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய சேனல் முதன் முதல்ல பார்க்கக்கூடியவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. சரிங்களா? இந்த சுக்கிரன் பெயர்ச்சி அப்படிங்கிறது எந்த காலகட்டத்திலேருந்து எந்த காலகட்டத்துக்குள்ளே நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, விசுவாவசு வருடம் தை மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை 5/2/2026 அன்று மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சஞ்சாரம் பயிற்சி ஆக போகிறாருங்க சுக்கிர பகவான். அதே சமயம் மாசி மாதம் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 1/3/2026 வரை கும்பராசியில் சஞ்சாரம் செய்துட்ருப்பாருங்க இந்த சுக்கிர பகவான். அப்படி அந்த சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அல்லது ஒரு பாதகமாக அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போதுங்க தை மாதத்தில் ஒரு 8 நாட்களும் மாசி மாதத்தில் ஒரு 17 நாட்களும் இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. தை மாதத்தில் 8 நாட்களுக்கு சிம்ம ராசிக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. அப்படி சஞ்சாரம் செய்யும் போது இது நன்மையா தீமையா அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, சிம்ம ராசி அப்படின்னாங்க மக நட்சத்திரம் 1 2 3 4 பாதமும், பூர நட்சத்திரம் 1 2 3 4 பாதமும், உத்திர நட்சத்திரம் 1 பாதமும் சேர்ந்தது தாங்க இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு அதிபதி அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் அப்படின்னுட்டால ஒரு அதிகார தோரணை ஆளுமை திறன் கொண்ட ஒரு ராசிக்காரர்கள் தாங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள். அப்பேற்பட்ட இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு தை மாதத்தில் கடைசி ஒரு 8 நாட்கள் சுக்கிர பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்தில், அதாவது ருணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. அந்த சஞ்சாரம் செய்யும் காலகட்டம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, கட்டாயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த 8 நாள் ஒரு போராத ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா நஷ்டத்தை ஏற்படுத்துவார். நீங்கள் மனக்கவலைகள் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சிம்ம ராசிக்கு 3க்கு உடையவன் மூன்றாம் வீட்டுக்கு, அதாவது சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான், அதே போல் சிம்ம ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான தொழிற்ஸ்தானத்துக்கு கர்மஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சு நிற்கிறாருங்க. சரிங்களா? அப்படி மறைஞ்சு நிற்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா, சகோதர ஸ்தானத்திலையும் தொழில் ஸ்தானத்திலையும் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது மனக்கவலைகளையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கால நேரமாகத்தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்கே தவிர சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இல்லைங்க. இது எப்போ வரைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, தை மாதம் கடைசி 8 நாள் வரைக்கும். சரிங்களா? 22ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரை. சரிங்களா? இந்த கடைசி 8 நாட்களுக்கு வந்து பார்க்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இந்த இடத்துல கிடையாது. சரிங்க. அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா மாசி மாதம் 17 நாட்கள் சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்துல, அதாவது கலஸ்தர ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. அப்போ அந்த கலஸ்தர ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் அங்கே நின்னா அது பரவாயில்லைங்களா, அவர் நல்லது செய்வாரா, அந்த இடத்துல ஒரு நன்மைகள் நடக்குமா அப்படிங்கிற கேள்வி நீங்கள் எழுப்பலாம். அப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தில் நிற்கும் போது என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவி இடையே பகைமையை உருவாக்குவார், சொந்த பந்தங்கள் இடையில் பகைமையை உண்டாக்குவார். சரிங்களா? சிம்ம ராசிக்காரர்கள் கணவனாக இருந்தால் மனைவிக்கு உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதே போல் சிம்ம ராசிக்காரர்கள் பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு உடல் ஆரோக்கியத்தை பாதிப்புகளை ஏற்படுத்தும், அதாவது வியாதிகளை உண்டாக்குவார். சரிங்களா? அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலைகளாக இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது அமைஞ்சிருக்குதுங்க. அப்படி அமைவு இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் வந்து பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கவனமான ஒரு முறையில் நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த தருணத்தில் இருக்குதுங்க. அப்போது இந்த தை மாதத்தில் ஒரு 8 நாளும் மாசி மாதத்தில் ஒரு 17 நாட்களும் இந்த சுக்கிர பகவானால் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த அளவில் இருக்குதுங்க. சரிங்களா? இது அத்தனையுமே வந்து பார்க்கும்போது ஒரு பொதுவான ஒரு பலன்கள் தான். அதே போல் இதே சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் இப்படியே இருந்தது அப்படின்னா விளைவுகள் கடுமையாக கூட இருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் உங்களுடைய நேரகால கட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் இதனோட பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு குறைவாகத்தான் இருக்கும். நீங்கள் பயப்பட வேண்டியது ஒன்றும் கிடையாது. ஆனால் கோச்சார பிரகாரம் வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் பயிற்சியினால் உங்களுக்கு இது போன்ற விளைவுகளும் ஆபத்துகளும் பிரச்சனைகளும் இருக்குதுங்க. குடும்ப ரீதியான பாதிப்புகள் இருக்கும், தொழில் ரீதியான நஷ்டங்களை உண்டாக்கும், மனக்கவலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இதில் முழுமையாக இருக்குதுங்க. சரிங்களா? அப்படி இதில் முழுமையாக இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது தை மாதமும் மாசி மாதமும் ரெண்டுமே உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இந்த சுக்கிர பகவானால் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு கிடையாது. அதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த சுக்கிர பகவான் தான். அவர் 6ல் போய் மறைஞ்சிட்டார். தொழிலில் வந்து பார்க்கும்போது கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சுய தொழில் செய்யக்கூடியவங்க பணம் பொருளாதாரத்தை நீங்கள் அதிகப்படியாக செலவு செய்ய வேண்டாங்க. உங்ககிட்ட வேலை செய்யக்கூடியவங்களை நீங்கள் ஒரு கண்ணோட்டத்தோடு பார்த்து கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? ஒரு ஏமாற்றத்துக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இதில் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகப்படியாக உண்டுங்க. சரிங்களா? ஆக இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய அளவில் தொழில் ரீதியில் கண்டிப்பாக இல்லை. சரிங்க, சிம்ம ராசிக்காரர்கள் நாங்கள் திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கவங்க, திருமண பேச்சுவார்த்தைகள் குடும்பத்துக்குள்ளே நடந்துகிட்டு இருக்குதுங்க, அது சாதகமாக அமையுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அப்படி கேட்கும்போதுங்க திருமணம் சம்மந்த சார்ந்த விஷயத்தில் நீங்கள் இன்றைக்கி கிடையாதுங்க, கிட்டத்தட்ட வந்து பார்க்கும்போது 2 வருஷம் ஒரு காலகட்டத்திலேருந்து திருமணத்துக்கு ரொம்ப ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலையில தான் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. திருமண ரீதியில் நீங்கள் வந்து பார்க்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறீங்க. நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு திருமணங்களும் அமையலை, உங்களுக்கு அமைஞ்ச திருமணமும் உங்களுக்கு நிலைக்காத அளவுக்கு தான் போயிட்டுருக்க தவிர உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு கிடையாது. அந்த விஷயத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து நிதானமாக யோசித்து முடிவெடுங்க. அப்போ தான் உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரிங்களா? திருமண விஷயத்தில் அவசரப்பட வேண்டாம் இந்த ஒரு காலகட்டத்தில். ஆனால் உங்களுக்கு நன்மைகள் கொடுக்காது. தை மாதத்தில் கல்யாணம் பண்ணினாலுமே மாசி மாதம் 17ஆம் தேதிக்குள்ளே கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய ஒரு தருணம் இந்த தருணத்தில் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். சரி, சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசி அன்பர்கள் புத்தர் பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். புத்தர் பாக்கியங்கள் எப்படிங்க இருக்கும்? கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும், புத்தர் பாக்கியங்கள் கிடைக்கும். சரிங்களா? புதுமண தம்பதிகளுக்கு புத்தர் பாக்கியங்கள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த தருணம் அருமையாக இருக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு கல்வி அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா புதன் அப்படிங்கிற வந்து பார்க்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நடுநிலையாகத்தான் இருக்குமே தவிர ரொம்ப ஆதாயமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லைங்க இந்த 25 நாட்களுக்கு. அதன் பிறகு எப்படி இருக்கும் அடுத்த பதிவில் பார்த்துக்கலாம். சரிங்களா? அதே போல் இந்த சுக்கிர பகவான் பயிற்சியினுடைய பலாபலன்கள் இந்த 25 நாட்களுக்கு சிம்ம ராசிக்காரர்கள் அடையக்கூடிய பலன்கள் இதுதாங்க. சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன் சின்னராஜ். நன்றி, வணக்கம்.